வணக்கம் dpk talks. Ramayanam சீரியலில் ராமர் சீதை மகனா குசன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமாயணம் சீரியல் தமிழ்லேயுமே சூப்பர் ஹிட்டாக இப்போது ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் குசன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் aadharv. இவர் மார்ச் 11ஆம் தேதி டெல்லியில் தான் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா சதீஷ். aadharv அவங்களோட ஃபேமிலி புகைப்படம் இதுதான். aadharv அவர்கள் இப்போது தன்னோட பள்ளி படிப்பை ரயான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காரு. இதே சமயத்தில் இவர் மாடலிங் துறையிலுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விளம்பர படங்களில் இவர் சின்ன வயசுலேருந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராமாயணம் சீரியல் மட்டும் இல்லாமல் பல web series, short film, movie இப்படி எல்லாத்துலேயுமே இவர் நடிச்சிட்ருக்காரு. aadharv அவர்கள் இன்ஸ்பெக்டர் அவினாஷ்ன்ற ஒரு வெப் சீரிஸ்லேயுமே நடிச்சிருக்காரு. இதே போல் ஆர்யா 2ன்ற ஒரு ஹிந்தி மூவிலையுமே இவர் ஒரு முக்கியமான ரோலில் நடித்தார். இதே போல் இப்போது கரண்ட்டாக லல்லா தாகூர்ன்ற ஒரு சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராரு. இவர் சினிமாவை மட்டும் இல்லாமல் ஆடுக்காகவும் பல விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காரு. அதே சமயத்தில் இவர் படிப்புலையுமே ரொம்பவும் சுட்டியான ஒரு பையன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்பவும் கவனமாக படிச்சுட்டு இதே டைமில் இவர் நடிகராகவுமே இப்போது கலக்கிட்டு வராரு. அதுவும் குறிப்பாக ராமாயணம் சீரியலில் குசனா இவர் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் யதார்த்தமாக குசன் கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிட்டு வராரு. ராமாயணம் சீரியலில் குசன் கதாபாத்திரத்தில் aadharv அவர்கள் எப்படி நடிக்கிறாரு, அவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.